அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனல்ல நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, விஜய் டிவில தற்போது ஒளிபரப்பாகி இருக்கக்கூடிய ஒரு ரியாலிட்டி ஷோனா அது பிக் பாஸ் தாங்க. இந்த ஒன்பதாவது சீசன்ல பார்த்தீங்கன்னா தற்போது சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த சம்பவங்கள்ல சில பகுதிகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்வு செய்யப்பட்ட சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க கனி அக்காவை. பார்த்து அந்த வார்த்தையை சொன்னதோடு வெளியே போக சொன்னாங்க விஜே பார்வதி. அதை கேட்ட கனி அக்கா ரொம்ப கடுப்பாகி திட்டிட்டாங்களா. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் இன்று ஒஸ்ட் பர்ஃபார்மராக ஹவுஸ்மேட் தேர்வு செய்த கனி அக்காவும் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரனே சிறையில அடைத்து விட்டாங்க. சிறைவாசிகளுக்கு மட்டும் கோடு போட்ட சீருடை அணிக்கப்பட்டிருக்கு. வீட்டுல சாப்பாடு ரெடியாக விஜே பார்வதியும் திருவாகரும் வெளியே சென்று ஆறாரா பிறரை பற்றி ரகசியமாக புறம் பேச தொடங்கினாங்களாம். அப்போது வெளியே வந்த சபரிநாதனும் எல்லோரும் சாப்பிடலான்னு சொல்றாங்கன்னு, இந்த ஒரு அஞ்சே நிமிஷத்துல வந்து ஒன்றும் ஆகிவிட போவது கிடையாது என்று ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க பார்வதி. அதன் பிறகு புலம்பிக் கொண்டே உள்ளே வந்த பார்வதியோ அமித் பார்க்கவே பார்த்தேன், ஒரு அஞ்சு நிமிஷக்கே எடுக்கவே மாட்டீங்களா கேட்டாங்க. அதற்கு அவரோ, நீங்க எப்போதுமே கேம் தான் எடுக்கிறீங்க ஒரே போடாக போட்டாங்க. இதற்கிடையில கனியக்கா ஆரம்பிக்க நாங்க வெளியே போய் பேசிட்டு வந்ததால இப்போ ஒன்றும் குடிமுழுகி போகல கத்திருக்காங்க பார்வதியுமே. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா ஊரை ஏமாத்திட்டு எல்லா வேலையும் பா பாருங்க நீங்க பதில் கொடுத்துருக்காங்க கனி. அதை காதுல வாங்கிய பார்வதி, நீங்க எல்லாம் கோல்மூட்டி வேலையை பாருங்கன்னு மேலும் ரொம்ப கத்திருக்காங்க. நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் கனி சொல்ல, முதல்ல ஜெயிலுக்கு போங்கன்னு பார்வதி சொல்லியிருக்காங்க. ஜெயிலுக்கு போக வேண்டிய தர்பீஸ் மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்க கனியை விரட்டி அடிக்கிறாங்க பாருன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நீ சொன்னா நான் ஜெயிலுக்கு போகணுமான்னு போன்று போட்டிக்கு போட்டி ஏற்பட்டிருக்கு. வீடு இங்கே தான் நிற்பேன், வெளியே போக சொல்ல உனக்கு எந்த அருகதையும் இல்லைன்னு பதிலுக்கு சவுண்டு கொடுத்துருக்காங்க கனியக்கா. அப்படி இவங்க சண்டையில நம்மளை ஜெயிலுக்கு பத்து விடல போன்று கம்முன்னு இருந்திருக்காங்க தர்பீஸ். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவங்களுக்கு அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்து வருபவங்க கேமராமேனை மனதார பாராட்டி தான் வராங்க. வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகருக்கு கேமராமேன் இப்படி அப்பட்ட ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்கலன்னே சொல்லலாம். இந்த சீசன்ல இதுதாங்க ஜாலியான காட்சின்னு வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு கேமரா அதிர்ச்சி கொடுத்த வீடியோ பலரும் ஷேர் செய்து வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாட்டர் மிலன் திவாகர் பார்த்தீங்கன்னா அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பது யாருன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கேமராக்கள் தாங்க.
தாராளமாக நம்ம சொல்லலாம். எதற்கெடுத்தாலும் கேமரா முன்னாடி போய் நின்று கொள்வார். ஒன்று கேமரா மூலம் பேசுவார், இல்லைன்னா யாரை பற்றியாவது குறை சொல்லி கொண்டே இருப்பாராம். இல்லைன்னா நான் யார் தெரியுமா நடிப்பு அரக்கன்னு ஏதாவது காட்சி கடித்து காட்டுவாராம். பயங்கரமான எக்ஸ்பிரஷன் கொடுப்பாராங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கேமராக்களுக்கு மட்டும் வாய் கையும் இருந்தால் தர்பீசை ஜூஸ் போட்டு அதுக்குள்ளே குடித்துடும் போல பார்த்தீங்கன்னா அவர் நடந்திருக்காரு. அந்த அளவுக்கு கடுப்பில் இருக்கணும்னு பலரும் சொல்லி தான் வராங்க. இந்த நிலையில தன் வழக்கம் போல கேமராவுக்கு முன்னாடி நின்று கொண்டு கானா வினோத் பற்றி குறைபட ஆரம்பித்திருக்காரு. வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ஐயோ மறுபடியும் முதல்ல இருந்து தர்பீச ஆரம்பிக்கிறாருன்னு பார்வையாளர்களுடைய கவலை அடைந்திருக்காங்களா. ஆனால் கேமரா வேறு மாதிரி செய்திடுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஸ்கல் நானும் எவ்வளவுதான் பொறுத்து கொண்டே இருப்பது, உன் அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லையான்னு திவாகர் பேச ஆரம்பித்ததுமே கேமரா வேறு பக்கம் திரும்பிடுச்சான். நீ திரும்பி கொண்டா நான் சும்மா விடுவானா? திவாகர் இடத்தை மாற்றி கேமரா முன்னாடி போய் நின்றுருக்காரு. நீ மறுபடியுமே வந்தா நான் ஒரே இடத்துல இருந்து டார்ச்சர் அனுபவிக்கணுமே. கேமரா மீண்டும் திரும்பிக்கிச்சான். அதை பார்த்த திவாகர் கடுப்பாயிருக்காரு. ஆனால் பிக் பாஸ் பார்வையாளர்களோ அந்த கேமரா காட்சியை ரிப்பிக் மூடில் போட்டு பார்த்து சிரித்து கொண்டு தாங்க இருக்காங்க. இந்த சீசனில் செம காமெடியான இதுவாக மாறிடுச்சு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நடப்பதை பார்த்தா விஜய் சேதுபதி சொல்வதை யாருமே கேட்பதில்லைன்னு தெளிவாகவே தெரிய வருது. ஏன்னா நடந்திருக்குதுன்னு நீங்களே கூட பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் துவங்கியதில் இருந்தே இன்று வரை போட்டியாளர்கள் எல்லாம் போட்டி போட்டு செய்வது ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது நான் பெருசா நீ பெருசான்னு கற்று கத்துன்னு கற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. ஐயோ என்ன என்னம்மா கத்துறேன்னு பார்வையாளர்கள் மட்டும் அல்ல, விஜய் சேதுபதி கூட கடுப்பாயிட்டாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போட்டிகள் பொறாமைகள் நிறைந்த ஒரு வீடாக இது மாறிடுச்சு. ஏன் இப்படி கத்திக்கொண்டே இருக்கீங்கன்னு ஹவுஸ்மேட்ஸ் கடந்த வாரம் கேட்டிருக்காரு. அப்படி விஜய் சேதுபதியே கேட்டுட்டாரு. இனி இந்த ஹவுஸ்மேட் யாரும் கத்த மாட்டாங்கன்னு காது தப்பித்ததுன்னு நினைத்தாலே அதுதான் நடக்கலைங்க. நீங்க சொல்லி நாங்க கேட்கணுமான்னு விஜய் சேதுபதி பேச்சை மதிக்காம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து கத்திக்கொண்டே தாங்க இருக்காங்க. மேலும் இந்த நிலையில வெளியாகி இருக்கக்கூடிய மூன்றாவது ப்ரோமோ வீடியோவில் கத்தல் தான் பார்த்தீங்கன்னா தெரியுது. ஒரு பக்கம் பிரிஜன் கத்த, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கத்தன்னு, இன்னொரு பக்கம் சபரிநாதன் கத்த, அதை பார்க்கக்கூடிய நமக்கே தலை சுத்துதுங்க. அப்பப்பான்னு போல ஆயிடுச்சு. இந்த சண்டே ஓயவே ஓயாதாட்டுக்குதே. இனிமேல பிக் பாஸ் வீட்டில் கத்திக்கிட்டே இருந்தா அவங்க சம்பளம் குறைக்கப்படுன்னு புது விதிமுறை கொண்டு வர வேண்டும்னு பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களுடைய கோரிக்கையாகவே இருக்குதுங்க. அப்படி செய்தால் தான் இந்த ஹவுஸ்மேட் திருந்துவாங்கன்னு பலருடைய கருத்தாகவும் சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில இருந்து வெளியேறிய துஷருடைய வெளியிட்ட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப உருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய துஷரும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ஸ்டோரியில் வெளியிட்டுள்ள வீடியோவும் அனைவருடைய கவனத்தை தற்போது ஈர்த்து வருது.
பிக் பாஸ் வீட்டில் இருந்து சில வீடியோக்களோடு மக்களுக்காக ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு துஷர். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒன்பது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவங்கள துஷர் மீது அதிக எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. ஆனால் அவர் ஆர்வத்துடன் சேர்ந்து நேரத்தை வீணாகி பெயரையும் கெடுத்துக்கிட்டாரு. அதுதாங்க மிச்சனே சொல்லலாம். வீட்டு தலை ஆன துஷர் சரியாக நடந்து கொள்ளலன்னு அவரினுடைய பதவியை பறித்திருக்காங்க மக்கள் செல்வர் விஜய் சேதுபதி. இந்த நிலையில சீசன்ல முதல் டபுள் எவிஷன் ஒரு ஆளாக துஷர் கடந்த வாரம் வெளியேற்றப்பட்டிருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாட்கள் பிக் பாஸ் வீட்டில் இருந்த துஷர் தற்போது இன்ஸ்டா ஸ்டோரில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் சொல்லியது பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த வீட்டில் இருக்கும்போது. சின்ன கவலை என்னென்னா, நான் உள்ளே சென்ற விஷயம் பாதி பேருக்கு தெரியாது. அதை நான் உங்களிடம் சொல்லிட்டு சென்றிருந்தால் நல்லா இருந்திருக்குன்னு தோன்றிருக்கு. ஆனால் சில பல சூழ்நிலைகளை உங்களிடம் சொல்ல முடியல. ஆனால் பரவாயில்ல தெரிவித்திருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துஷர் என்னை மாதிரி ஒரு பையன் உள்ளே ஐந்து வாரம் இருக்க வைத்து அழகு பார்த்து ரசித்து இதைவிட சந்தோஷம் எனக்கு வாழ்க்கையில் வேறு எதுவும் இல்லைன்னு. இந்த வீட்டில் இருந்த அனுபவம் ரோலர் கோஸ்டர் அனுபவம் மாதிரி தான் இருந்திருக்கு. முதல் மூன்று வாரங்கள் என்னால் கேமாக பார்க்க முடியல. எல்லோரும் ரொம்ப நெருக்கமாகி பழகிட்டோம். எல்லோரும் ஒரு குடும்பம் மாதிரியே ஆகிட்டோம். அதனால் டிப்ளமேட்டிக்காக தான் எனக்கு இருந்துச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சொல்வதற்கு எனக்கு எவ்வளவு இருந்தது, ஆனால் சொல்ல முடியலைங்க. நம்பிட்டேன், ரொம்ப பாசத்தில் விழுந்துட்டேன். அது தான் தப்புன்னு இப்போது எனக்கு தெரியவதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மூலம் வெளியிட்டிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டு போட்டியாளர்களுடைய சுவாரஸ்யமான சில தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாங்க. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கக்கூடிய இந்த பிக் பாஸ் தமிழ் சீசனில் ஒன்பது நிகழ்ச்சிகளை நான்கு பேர் வைல்டு கார்டு போட்டியாளராக வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. சின்னத்திரை நடிகை திவ்யா கணேசும் பிக் பாஸ் ஒன்பதில் வைல்டு கார்டு போட்டியாளராக என்ட்ரி ஆயிட்டாங்க. பாக்கியலட்சுமி தொடரில் நடித்து கவனம் பெற்றவங்க தாங்க இவங்களும். அதே போல் திவ்யா கணேஷ் மகாநதி பார்த்தீங்கன்னா சீரியலில் நடித்திருக்காங்க. பிக் பாஸ் ஒன்பதில் கம்ருதீன் ஆதிரையை தொடர்ந்து இவங்களும் பங்கேற்றிருக்காங்க. அதே போல் கர்நாடகாவை சேர்ந்த அமித் பார்கவ் கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் கதாநாயகனாக நடித்தவங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ரீஎன்ட்ரி ஆயிருக்காங்க. சீரியல் மட்டும் இல்லைங்க, திரைப்படங்கள், வெப் சீரியலில் அமித் பார்கவ் நடித்திருக்காங்க. தொகுப்பாளர் ஸ்ரீரஞ்சினி திருமணம் செய்து கொண்ட இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் போட்டியாளராக இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிவியில் தொகுப்பாளராக கெரியரை தொடங்கி பிரஜின் சீரியல்களை நடித்து பிரபலமானவருங்க. தற்போது தனது ஆட்டத்தை பிக் பாஸ் ஒன்பதில் ஆரம்பித்திருக்காரு. பழைய வண்ணாரப்பேட்டை படத்தில் கதாநாயகமும் நடித்திருக்காங்க. தமிழ், மலையாள படங்களை நடித்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரிஜன் மனைவி சாண்ட்ரா எமின் தாங்க. இந்த ஒன்பதாவது சீசனில் இவங்களும் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவர் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சின்னத்திரை, வெள்ளித்திரைன்னு பல பார்த்தீங்கன்னா படங்களையும் நாடகங்களையும் நடித்து வராங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா தாடி பாலாஜி நித்யாவுக்கு பிறகு கணவன் மனைவியாக பிரஜின் சாண்ட்ரா ஜோடி என்ட்ரி கொடுப்பதால் எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டு வருது. இந்த நிகழ்ச்சி பொறுத்தவரை குறைந்த வயதில் பார்த்தீங்கன்னா பங்கேற்ற சில நடிகர் நடிகைகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஜோவிகா பார்த்தீங்கன்னா சீசன் ஏழில் போட்டியாளராக கலந்துருக்காங்க. அப்போது அவங்க வயது பத்தொம்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரவீனாங்க. இவங்க இருபது வயசில் பார்த்தீங்கன்னா ஏழாவது சீசனில் பங்கேற்றிருக்காங்க. அதே போல் கேப்ரியலா பார்த்தீங்கன்னா தனது இருபத்தோரு வயதில் பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா கால் வைத்தாங்க. நூற்றி ரெண்டாவது நாள் ஐந்து லட்சம் பணப்பெட்டியோட வெளியே இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உற்சாக சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி.